ஆச்சார கோவை என்று ஒரு நூல். அந்த ஆச்சார கோவைங்கிற நூல் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று. அந்த நூல்ல ஒரு கிட்ட வெறுமன ஒரு 40-45 பாடல்கள் தான் இருக்கிறது நான் படித்தவரையில். அந்த இதுல ஒரு உணவை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதில் ஒரு சின்ன வரி, தலை தித்திப்பு கடை கைப்பு. முதல்ல இனிப்பான உணவு சாப்பிடு, கடைசியில கசப்பு சாப்பிடு அப்படிங்கிறான். நேர் மாறாக நாம் சாப்பிடுகிறோம். இன்றைக்கு நாம வந்து மரபு உணவு என்றால் நாம் வந்து வெறுமன சிறுதானியங்கள் மட்டும் இல்ல, அன்றைக்கு இருந்த பாரம்பரிய அரிசி ரகங்கள் மட்டும் இல்ல, அன்றைக்கு இருந்த காய்கறிகள் மட்டும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய உணவு கட்டமைப்பும் வாழ்வியலும் நமக்கு புரிஞ்சிருக்கிறோம். தலை தித்திப்பு என்பதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அறிவியல் பொருள் இருக்கிறது. முதல்ல இனிப்பு சாப்பிடும் பொழுது முதலில் சீரணம் ஆரம்பிப்பதுங்கிறது வாயில் இருக்கக்கூடிய சலைவரி அமைலேஸ்ல தான் digestion சிஸ்டம் முதல்ல ஆரம்பிக்குது. உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய அமைலேஸ் தான் முதல்ல உணவை நொறுக்கும். பற்கள் நொறுக்கி கொடுத்த உணவை முதலில் உறிஞ்சுறதுக்கான முதல் உடல் நொதி சலைவரி அமைலேஸ். அப்ப அந்த சலைவரி அமைலேஸ் வந்து இனிப்பை சீரணிக்கணும்னா முதல்ல இனிப்பு உள்ள கொடு. அந்த இனிப்பு உடனடியாக உமிழ்நீரை சுரக்க ஆரம்பிக்கும். உமிழ்நீர் நிறைய சுரக்க ஆரம்பிக்கும் போது அந்த சீரணத்தினுடைய துவக்கம் அருமையா இருக்கும்.